அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 30வது வசனம். John chapter 1 verse 30. எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் எனக்கு முன்னிருந்தபடியால் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொன்னேனே, அவர் இவர்தான். இப்பொழுது யோவான் ஸ்நானகன் என்ன பண்றான்? இவர்தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று ஒரு சாட்சி சொல்லிவிட்டு, இந்த யூதர்கள் மற்றும் பரிசேயர்கள், ஆசாரியர்கள், லேவியர்கள் இவர்களை பார்த்து என்ன சொல்றான்? நான் முன்னாடியே சொன்னேன், 27வது வசனத்துல சொன்னேன், அவர் எனக்கு பின்னாடி வர்றாரு, ஆனாலும் அவரு என்னிலும் மேன்மையுள்ளவர், அவருடைய பாதரட்சையினுடைய வார கலட்டுவதற்கு நான் தகுதி இல்லாதவன் என்று நான் சொன்னேன். அது மாத்திரமல்ல, அவரு எனக்கு பின்னாடி தான் வர்றாரு, ஆனாலும் அவர் எனக்கு முன்னாடியே இருக்கிறார்னு 15வது வசனத்துல நான் சொன்னேன். அதாவது நான் வழியை ஆயத்தப்படுத்துறேன், இன்னொருத்தர் வரப்போறாரு, அவரு என்னிலும் மேன்மையானவர், அவர் எனக்கு முன்னாடியே இருந்தாரு, ஆனா அவர் எனக்கு பின்னாடி தான் வரப்போறாரு, அவர் தான் என்னிலும் மேன்மையானவர், அவர் பாதரட்சியை கலட்டுற கூட நான் தகுதி இல்லாதவன் சொல்லி இவ்வளவு நேரம் உங்கள்கிட்ட சாட்சியா சொன்னேன் பாத்தீங்களா? நான் மேசியா இல்ல, நான் கிறிஸ்து அல்ல, நான் தீர்க்கதரிசி அல்ல, நான் எலியாவும் அல்ல என்று உங்களுக்கெல்லாம் சாட்சி சொன்னேன். ஆனா இன்னொருத்தர் இருக்காரு, அவர் இவர் தான். எப்படி நான் சொன்ன ஆளு வேற யாரும் இல்ல, இவர் தான். இதுவரைக்கும் தான் இல்லைன்னு சொன்னேன், இப்ப நான் சொல்றேன், நான் சொன்ன அவரு இவர் தான், எனக்கு பின்னாடி வர்றார், ஆனா முன்னாடியே இருக்கிறார். அப்ப என்னன்னா, எல்லாருக்கும் மேல மேன்மையானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று யோவான் ஸ்நானகன் அங்கே அவர்களுக்கு சாட்சியாக சொல்லி இயேசு கிறிஸ்து யார் என்பதை அங்கே ஸ்திரப்படுத்துகிறான். இந்த நாள்ல இந்த செய்தியை கேட்டுக்கிற உங்களுக்கு நீங்க எப்படி, உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் முதன்மையானவரா இல்ல வேற யாருமா? ஏன்னா இது நம்ம நிறைய நேரங்கள்ல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, நம்ம யாராவது ஒரு ஊழியக்காரரை பிடித்து கொண்டோ, இல்ல ஒரு ஊழியத்தை பிடித்து கொண்டோ, இல்ல ஒரு இடத்தை பிடித்து கொண்டோ, இல்ல ஒரு தேவாலயத்தை பிடித்து கொண்டோ, இல்ல ஒரு பதவியை பிடித்து கொண்டோ, அதன் மூலமாய் நம்மளை கிறிஸ்தவங்கன்னு காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம நிறைய நேரங்கள்ல பார்க்கிறோம். ஏன்னா நிறைய பேர் என்னன்னா, எனக்கு இந்த நிலைமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த இடத்துல இந்த சர்ச்சுக்கு போனாதான், இல்லை வெள்ளிக்கிழமை எனக்கு போய் மாதா கோயிலில் போய் ஜெபம் பண்ணாதான், இல்லை எனக்கு இந்த ஊழியக்காரர் தலையில கை வச்சாதான், இப்படி அநேக சடங்காச்சாரங்களையும் சம்பிரதாயங்களையும் பின்பற்றக்கூடிய மக்கள் அநேகர் இருக்கிறாங்க.
ஆனா இங்க யோவான் ஸ்நானகன் சொன்னது போல, நான் அடையாளம் காட்டி கொடுக்கிறேன், வேற யாரும் இல்லை, இவர்தான் என்னைய காட்டிலும் மேன்மையானவர். நீங்க ஒரு ஊழியக்காரரா இருந்தா உங்களால எப்படி சொல்ல இருக்கணும்? என்னைய காட்டிலும் மேன்மையானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவரை நீங்கள் சார்ந்து வாழ வேண்டும் என்று. இல்லை, நீங்க யாரையாவது ஆண்டவருக்குள்ள வழி நடத்துறவங்களா இருந்தாலும் அதையே சொல்ல வேண்டும். அப்ப நம்ம என்ன காட்டி கொடுக்கணும்னா, எல்லாவற்றை காட்டிலும் நம்ம யாரை பிரதானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே, வேறு ஒருவரையும் அல்ல. நம்மளுடைய ஊழியமும் நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுங்கள் என்று கிறிஸ்துவை நாம் அடையாளம் காட்டி கொடுக்கக்கூடியதாய் இருக்க வேண்டும். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காய் நன்றி. இந்த நாட்களில் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே, அநேகர் எழும்பி தங்கள் பக்கமாய் அநேகரை திசை திருப்பக்கூடிய காலகட்டமாய் இருக்கிறது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் தங்களை ஆராய்ந்து பார்த்து அவர்கள் உம்மிடத்தில் எந்த அளவிற்கு இணைக்கப்பட்டிருக்கிறார்கள், இல்லை அவர்கள் வேறு யாரையாவது நம்பி இருக்கிறாங்களா, இல்லை கிறிஸ்துவை மாத்திரம் நம்பி இருக்கிறார்களா என்பதை உணர்ந்து கொண்டு ஆண்டவரே உம்மோடு இசைந்து வாழக்கூடிய ஒரு கிருபையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் வேண்டுகிறோம். வேறு எந்த ஒரு காரியமும் அவர்களை வழிநடத்தினவர்களோ, ஊழியக்காரர்களோ, ஊழியங்களோ, தேவாலயங்களோ, கட்டிடங்களோ, இல்லை இடமோ அதற்கு ஒரு தடையாய் வந்துவிடாதபடி தேவ இரக்கத்தினால அதை மாற்றி உம்மை மாத்திரம் பிடித்து கொண்டு வாழ்க்கை வாழ, உம்மை அடையாளம் காட்டி கொடுக்கிறவர்களாய் வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நாளை சந்திப்போம். Okay, God bless you.